மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை சென்றுள்ள அவர் மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார்.
வரேன், செருப்பு போட்டு வரேன்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என்றும் இதில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் தெரிவித்தார். இது ஒரு கட்சி சார்ந்த மாநாடு அல்ல என்றும் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் ஆன்மீக மாநாடு என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
சகோதரர்களே, இந்த மாநாடு தமிழக அரசியல்ல அல்லது தமிழக ஆன்மீகத்துல ஒரு மிக முக்கியமான மாநாடு. இந்த மாநாடு தமிழகம், தமிழ்நாடு இது ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்கின்ற இந்த மாநாடாக இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாம் வெற்றிவேல் யாத்திரை ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு 2021 வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். இப்பொழுது நாம் இங்க நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை சிறப்பாக நடத்திருக்கோம்.